எனதருமை சிம்மராசி அன்பர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பெயர்ச்சி நல் வாழ்த்துக்கள், வணக்கங்கள். சிம்மராசிக்காரங்களுக்குங்க குரு பகவான் மிகுந்த நன்மையை செய்வார். ஐந்தாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் அதிபதி. யாரெல்லாம் குழந்தை வாக்கியம் இல்லைன்னு சொல்றாங்களோ அந்த சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்த பிறகு வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் வரும். ஒரு தடைப்பட்டு குழந்தை பிறந்திருக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு, அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் குழந்தை பிறந்த பிறகு வளர்ச்சி வரும். சில சிம்மராசிக்காரங்களுக்கு பதவி கிடைப்பதில் பிரச்சனை இருக்கும். பதவி கிடைத்த பிறகு அவமானப்பட்டு வாழ்க்கையில வெளியே வந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் அதற்கு பிறகு வாழ்க்கையில பண வசதி கூடியிருக்கும். இதெல்லாம் ஜோதிட ரகசியங்கள். இப்பொழுது அந்த குரு பகவான், பஞ்சமாதிபதி குரு பகவான் லாபத்திற்கு வருகிறார். மிகச்சிறந்த லாபம். பஞ்சமஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். தொழில் புரட்சி அப்படின்னு எடுத்துக்கலாம். தொழிலில் நல்ல வளர்ச்சி. ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லாத சிம்மராசிக்காரங்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம், அதுதான் மிக முக்கியம். ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க, குழந்தை பாக்கியம் இல்லையே, பிறருக்கு எப்படி பதில் சொல்றது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்ப லாபத்துக்கு குரு பகவான் வருகிறார். நல்ல குழந்தை பாக்கியம் உங்களுக்கு வந்து சேருது. பொருளாதார ரீதியா நம்ம என்ன கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் அதிலிருந்து ஒரு நிவாரணம். ஏன்னா குரு பகவான் லாபத்தில் உட்கார்ந்த பிறகு நல்ல காசு பண லாபத்தை கொடுப்பார். நிறைந்த லாபம் காசு பணத்தில். தொட்ட காரியங்கள் துலங்கும், குரு பகவானால் துலங்கும். இது ஏன் முக்கியமா நம்ம பார்க்கணும்னா, சனி பகவான் அட்டமஸ்தானத்தில் உட்கார்ந்துகிட்டு இருக்காருங்க. எட்டுல சனி, அஷ்டமத்து சனி ஆட்டி படைக்குங்க. நல்ல வேலையை காலி பண்ணி விட்டுரும். அட்டமத்து சனி முடியும் போது அடடா மாட்டிக்கிட்டேனங்க, வாழ்க்கையை இழந்துட்டேனங்கன்னு புலம்பினவங்க தாங்க பூமியில அதிகம். நெருங்கின உறவுகள் இழப்போம், வேலை இழப்போம், அதெல்லாம் உண்டு அஷ்டமத்து சனி பீரியட்ல. அந்த நேரத்துல நமக்கு ஆறுதலா வந்திருக்காரு பாருங்க குரு பகவான். அவர் நம்முடைய லாபஸ்தானத்தில் அமர்ந்து இந்த காலகட்டத்தை மிகுந்த லாபமாக நம்ம காக்க போகிறார். ஆபீஸ்ல ப்ரமோஷன் கிடைக்கும். வேலை இழக்கிறவங்களுக்கு குரு பகவான் நல்ல வேலை வாய்ப்பை கொடுப்பாரு. சீனியர் சிட்டிசன்ஸ், என் பிள்ளைகள் என்னை ஆதரிக்கவே இல்லை, என்னை கொண்டு போய் ஹோம்ல சேர்த்துட்டாங்க, ஒரு அன்பை காட்டல, வெளிநாட்டுல உட்கார்ந்துருக்காங்க, காசு வேணுமான்னு கேட்கறாங்க, அன்பு வேணுமான்னு என் மேல ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை, பெத்த தாயிட்ட ஒரு வார்த்தை, அம்மா நீ நல்லா இருக்கியமான்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டா பரவாயில்ல, கேட்க மாட்டேங்கிறாங்க என்று பல தாய்மார்கள் கண்ணீர் விட்டு கதறுகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஆறுதலான guru peyarchi. லாபத்தில் வரக்கூடிய குரு பகவான் உங்கள் பிள்ளைகள் உங்கள் மீது அன்பு காட்டுவார்கள், உங்களை அரவணைத்துக் கொள்வார்கள். அது ஒரு நல்ல விஷயம். ஆபீஸ்ல ப்ரொமோஷன் கிடைக்கிறது நல்ல விஷயம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது நல்ல விஷயம். ஃபெர்டிலிட்டி சென்டர் நடத்துறவங்களுக்கு வருமானம் பெருகும். மகப்பேறு மருத்துவர்களுக்கு நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும்.
கம்ப்யூட்டர் துறையிலே பலர் வேலை மாறுவார்கள், வேலை இழப்பு ஏற்படும், அந்த சிக்கல் இருக்கு. அதனால் புதிய வேலையை வேலை தேடிக்கிட்டே இருங்க. அதுவும் குறிப்பாக சாஃப்ட்வேர் படித்தவங்க, அந்த துறைகளில் இருக்கக்கூடியவர்கள் பலருக்கு கண்டிப்பாக வேலை மாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம். நீங்க எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. உடல் நலத்துல கூடுதல் அக்கறை எடுக்கணும், அது மிக முக்கியம் சிம்மராசிக்காரங்களுக்கு. அது போக இந்த காலகட்டத்தில் உங்கள் வேலையிலே சனி பகவான் பிரச்சனை கொடுத்தாலும் குரு பகவான் உங்களை காப்பாற்ற போகிறார் என்பதனால் இது ஒரு நல்ல காலகட்டமாக அமைய போகுது. பினான்சியலா எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சி இருக்கும். புதுசா கார் வாங்கிடுவீங்க. இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் நல்ல கார் வாங்கிடுவீங்க. அதை போல உங்கள் பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். இன்னும் உங்களுக்கு மிகச்சிறந்த முன்னேற்றம்னா உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். திருமணத்துக்கு சரியான வரன் அமையாத சிம்மராசிக்காரங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். பிஸ்னஸ் பார்ட்னர் இப்போ கிடைப்பாரு. இதெல்லாம் உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடியது. ஆக சிம்மராசிக்காரர்கள் எல்லா நலமும் பெருக என்ன செய்ய வேண்டும்னா அன்னை ஆதிபராசக்தியை வழிபடணும். எங்க உள்ள ஆதிபராசக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழுகுமலைக்கு அருகிலே ஒரு கிலோமீட்டர்ல பழங்கோட்டை என்ற ஊர் இருக்கிறது. அந்த பழங்கோட்டை ஊர்ல ஆதிபராசக்தி இருக்கிறாள். அவளை சென்று வழிபாடு செய்வதும் எலுமிச்சம்பழம் மாலை அவளுக்கு சாற்றுவதும் உங்களுக்கு எல்லையில்லாத வெற்றிகளை உருவாக்கி கொடுக்கும். வாழ்க வளமுடன்.